வணக்கம். நடிகைகளைப் போல் வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி நம்ம ஃபுல் பாடியும் எப்படி ஒயிட்னிங் பண்ணலாம். இது உங்கள் சரும நிறத்தை மேம்படுத்தி நல்ல பளபளப்பை கொடுக்கும். 3 மாசம் மட்டும் நீங்க இதை செயல்படுத்தி பாருங்க, சூப்பரான ரிசல்ட் இருக்கும். அழகு தரும் சூப்பர் டிப்ஸ். இந்த கிரீமை முகம் மற்றும் உடல் முழுவதும் பயன்படுத்தலாம். இது கரும்புள்ளிகள், சுருக்கங்கள் மற்றும் மெலஸ்மா போன்ற பிரச்சனைகளையும் நீக்க உதவும். இந்த ஒரு கிரீம் உங்கள் முகத்தையும் உங்கள் முழு உடலையும் வெண்மையாக்க போதுமானது. எனவே வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போது இந்த கிரீம் எப்படி செய்வது என்று பார்ப்போம். இந்த கிரீம் செய்ய சமையலறையில் உள்ள சில எளிய பொருட்கள் போதும். அரை கப் அரிசி, ஒரு உருளை கிழங்கு, சிறிதளவு கெட்டித் தயிர், அரை கிளாஸ் பால், ஒரு ஸ்பூன் சோள மாவு. எந்த அரிசியா இருந்தாலும் பரவாயில்லைங்க. பச்சரிசி, புழுங்க அரிசி, ரேஷன் அரிசி, எந்த அரிசியாயிருந்தாலும் பரவாயில்ல. அரிசி நமக்கு வேணும். அரை கப் அரிசியை தண்ணீரில் 2 மணி நேரம் ஊற வையுங்கள். ஊற வைத்த அரிசியை மிக்சி ஜாடியில் சேர்த்து அரைக்க அரைத்து எடுத்து கொள்ளவும். நம் முன்னோர்கள் அரிசியை ஒரு அழகு குணப்படுத்தும் கருவியாக பயன்படுத்தினார்கள். அரிசியில் வைட்டமின் பி அதிகம் உள்ளது. வைட்டமின் பி உங்கள் சருமத்திற்கு நல்ல பளபளப்பை தரும். அடுத்தது உருளைக்கிழங்கு. சருமத்தை ஒளிரச் செய்யும் பண்புகள் உள்ளன. இந்த உருளைக்கிழங்கில் உள்ள சாறு நம் சருமத்தை ஒளிரச் செய்யும். துருவி அதிலிருந்து வரும் சாறு எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உருளைக்கிழங்கில் உள்ள சாறு நம் சருமத்தை ஒளிரச் செய்யும். இது கருப்பு புள்ளிகள், சுருக்கங்கள் மற்றும் மெலஸ்மாவை நீக்கும். காஃபி டீ பில்டர் பண்ணுவோம் இல்லைங்க, அந்த மெஷ் வச்சு நல்லா பில்டர் பண்ணிடுங்க துருவிய. உருளை கிழங்கிலிருந்து சாற்றை எடுத்து வடிகட்டவும். துருவி அதிலிருந்து வரும் சாறு எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உருளைக்கிழங்கில் உள்ள சாறு நம் சருமத்தை ஒளிரச் செய்யும். இது கருப்பு புள்ளிகள், சுருக்கங்கள் மற்றும் மெலஸ்மாவை நீக்கும். துருவிய உருளை கிழங்கிலிருந்து சாற்றை எடுத்து வடிகட்டவும். உருளை கிழங்கிலிருந்து சாற்றை எடுத்து வடிகட்டவும். துருவி அதிலிருந்து வரும் சாறு எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படியே பில்டர் பண்ணி வச்சிட்டீங்கன்னா அதுல கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்ச் மாதிரி ஒயிட் கலர்ல ஃபார்ம் ஆகும். அந்த பேஸ்ட் மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். இந்த உருளை கிழங்கில் உள்ள சாறு. அடுத்து நமக்கு தயிர் தேவை. தயிரில் தண்ணீர் இருக்கக்கூடாது, அது கிரீமியாக இருக்க வேண்டும். அதை ஒரு வெள்ளை துணியால் கட்டவும். தயிரில் தண்ணீர் இருந்தால் கிரீம் கெட்டுவிடும். அதற்கு தயிரிலிருந்து தண்ணீரை பிழிந்து எடுக்கவும். நமக்கு கிரீமி தயிர் கிடைக்கும். அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர் இருந்தா பயன்படுத்தலாம். ஸ்டவ் ஆன் பண்ணுங்க. இரும்பு சட்டியா இருந்தா ரொம்ப நல்லது. சிம்லையே வச்சுக்கங்க. வச்சுட்டு அரிசி மாவை ஊத்திக்கங்க. கலக்கிக்கிட்டே இருங்க. கலக்கிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு 5 முதல் 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த கார்ன்ஃப்ளவர்னு மக்கா சோள மாவு அதை டைரக்டா நம்ம அதுல அந்த பவுடர் போடக்கூடாதுங்க. போட்டிங்கன்னா கட்டி ஆயிடும். அதை என்ன பண்றீங்கன்னா கொஞ்சமா ஒரு கிண்ணத்துல தண்ணி ஊத்தி அந்த கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் இல்ல 3 ஸ்பூன் நீங்க நல்லா போட்டு நல்லா ஒரு பேஸ்ட் ஷேப்ல தண்ணியா நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு 10-15 நிமிஷம் அப்புறம் அதை நீங்க அதுல அந்த வடை சட்டியில ஊத்துங்க. ஊத்திட்டு லைட்டா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பேஸ்ட் ஷேப்ல வந்துரும். வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கங்க. இப்போ உருளைக்கிழங்கு ஸ்ட்ரெச், ரோஸ் வாட்டர், தயிர் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு சின்ன கப்ல எடுத்துக்கோங்க. அந்த பேஸ்ட்டை டைரக்டா என்னைக்கு நீங்க வீட்டில் ஃப்ரீயா இருக்கிறீங்களோ ஒரு 10 நாளைக்கு ஒரு நாள், ஒரு மாசத்துக்கு ஒரு 3 நாள் நீங்க பண்ணலாம். உடம்பு ஃபுல்லா அப்ளை பண்ணிக்கங்க. ஒரு 45 மினிட்ஸ் நல்லா ஃப்ரீயா இருங்க. என்னைக்கு ஃப்ரீயா இருக்கீங்களோ வீட்டில் அதை செய்யுங்க. ஃபுல்லா பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்க குளிச்சிருங்க. ஸ்க்ரப் பண்றதுக்கு அந்த பீர்க்கங்காய் நாறு யூஸ் பண்ணுங்க. நாட்டு மருந்து கடையில போனீங்கன்னா நமக்கு பீர்க்கங்காய் நாறு கிடைக்கும். ஜஸ்ட் அதை வாங்கிக்கங்க. வாங்கி சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல நல்லா சாஃப்டா ஸ்கிராப் பண்ணீங்கன்னா உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குளிக்கும்போது சோப் யூஸ் பண்ணக்கூடாது, சாம்பு யூஸ் பண்ணக்கூடாது, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஜஸ்ட் நீங்க குளிங்க, அவ்வளவுதான். குளிக்கிறப்போ உங்களுக்கு ஏதாவது அழுக்கு போகல அந்த மாதிரி ஏதாவது பபீல் பண்ணீங்கன்னா கடலை மாவு யூஸ் பண்ணுங்க. குளியல் பொடி நாட்டு மருந்து கடையில இருக்கும், யூஸ் பண்ணுங்க. ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை பயன்படுத்துங்க. மக்காச்சோள மாவு, தேங்காய் தண்ணீர் மற்றும் இதை முழு உடலிலும் தடவி சுமார் 20 நிமிடங்கள் விடவும். நீங்கள் விரும்பும் எந்த வகையிலும் இதை பயன்படுத்தலாம். முகத்தின் சுருக்கங்களை தடுக்க, சருமத்திற்கு தேவையான ஈரப்பதத்தை வழங்க முகத்தை மசாஜ் செய்வது அவசியமாகுகிறது. இதனால் முகத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்குகிறது, செல்கள் புத்துயிர் பெற உதவுகிறது. மேலும் சருமத்தை இளமையாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க இது ஒரு நல்ல வழிமுறை. 2. முகத்தை மசாஜ் செய்வதற்கு முன்பு நன்றாக சுத்தம் செய்து கொள்வது முக்கியம். இதற்காக காய்ச்சாத பாலை பஞ்சில் நனைத்து முகத்தை மெதுவாக துடைத்து விடலாம். இதனால் முகத்திலுள்ள அழுக்குகள் நீங்கும். பிறகு 15 நிமிடங்கள் வரை முகத்திற்கு, 5 நிமிடங்கள் கழுத்திற்கு மசாஜ் செய்யலாம். வாரத்தில் 2 முறை இதை செய்தால் சருமம் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். முட்டையின் வெள்ளைக்கரு, ஒரு டேபிள் ஸ்பூன் தேன், ஒரு டீஸ்பூன் கற்றாழை ஆகியவற்றை சேர்த்து மிக்சியில் அடித்துக் கொள்ளவும்.
இந்த கலவையை முகத்தில் பூசி 20 நிமிடங்கள் ஊறியதும் வெதுவெதுப்பான தண்ணீரில் முகத்தை கழுவ வேண்டும். இந்த மாஸ்கை முகத்தில் பூசுவதால் வறண்ட தன்மை நீங்கி முகத்துக்கு பொலிவு கிடைக்கும். இது சருமத்தில் காணப்படும் அதிகப்படியான வறண்ட தன்மையை உறிஞ்சுவதோடு அழுக்கையும் அகற்றும். ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, ஒரு டேபிள் ஸ்பூன் தேன், ஒரு பெரிய பழுத்த தக்காளி பழம் ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து விழுதாக அரைத்துக் கொள்ள வேண்டும். இந்த கலவையை முகத்தில் பூசி சிறிது நேரம் கழித்து கழுவலாம். முகம் பளிச்சென மாறும். சருமத்தில் உள்ள அழுக்குகளை அகற்றும். Acupressure points. இந்த 3 அக்குபிரஷர் பாயிண்ட்ஸுமே உங்களோட ஸ்கின்னோட உள்ள இருந்து உங்களுக்கு உங்க ஸ்கின்னோட பியூட்டியை பூஸ்ட் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். புள்ளி 1, புருவங்களுக்கு இடையில் பளபளப்பான சருமத்திற்கான அக்குபிரஷர் புள்ளிகள். உங்கள் விரல்களை உங்கள் நெற்றியில மூக்கிற்கு சற்று மேலே புருவங்களுக்கு இடையில் வைத்து 1 முதல் 3 நிமிடங்கள் வரை அப்படியே வைத்திருங்கள். இந்த பகுதியில் அழுத்தம் கொடுப்பது பிட்யூட்டரி சுரப்பியை செயல்படுத்துகிறது. இது நாளமில்லா சுரப்பிகளின் உதவியுடன் சருமத்தை நிலைப்படுத்துகிறது. பளபளப்பான சருமத்திற்கான அக்குபிரஷர் புள்ளிகள். உங்கள் கன்னங்களில் உங்கள் விரலை வைக்கவும். உங்கள் கண்கு ஒரு அங்குலம் கீழே 1 முதல் 3 நிமிடங்கள் வரை அழுத்தம் கொடுத்து பின்னர் விடுவிக்கவும். இது சருமத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் முகப்பரு மற்றும் தோல் தொடர்பான பிரச்சனைகளையும் நீக்கும். பளபளப்பான சருமத்திற்கான அக்குபிரஷர் புள்ளிகள். உங்கள் விரலை புள்ளி 3 இலிருந்து ஒரு அங்குலம் கீழே, அதாவது கன்னங்களின் கீழ் பகுதியில் அமைந்துள்ள கன்ன எலும்பில் வைத்து 1 முதல் 3 நிமிடங்கள் வரை வலுவான அழுத்தத்தை பயன்படுத்துங்கள். இது உங்கள் சருமத்தை பளபளப்பாக்கி, முகப்பருவை நீக்கி, சருமத்தை இறுக்கமாக வைத்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சிறப்பா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில நம்ம நலமா சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.